பாடும் நிலா பாலுவிற்காக இந்த கவிதை சமர்ப்பணம். நிலாவே வா, செல்லாதே வா, கட்டி இழுத்தேன் உன்னை விண்ணுலகம் போகவிடாமல். யமனின் பாசக்கயிறு வழக்கம் போல வென்றுவிட்டது. நிலவு மறைந்து அமாவாசை ஆகிப்போனது எனக்கு. மறுபடியும் நிலவு உதிக்கலாம், பௌர்ணமியும் வரலாம். ஆனால் பாலு என்ற ஒற்றை நிலவை தொலைத்து விட்டேன். அது மறைந்து விட்டது நிரந்தரமாக. இனி எனக்கு நிலவேது, பௌர்ணமி ஏது? உலகமே இருண்டு விட்டது எனக்கு. உன் தேன் குரலில் என் கவலைக்கு மருந்து தடவிக்கொண்ட இரவுகள் ஏராளம். நிலாவே வா, செல்லாதே வா. இன்றும் உன்னை கட்டி இழுத்து கொண்டுதான் இருக்கிறேன். உயிர்ப்புள்ள அந்த குரலை மீண்டும் கேட்க. உன் குரலில் தீராத வியாதிகள் எல்லாம் தீருமே. ஆனால் உன் குரலை கொரோனா கொண்டு செல்ல விட்டு விட்டோமே. உனக்கு மங்களம் கூட உன் குரலில்தானே ஒலிக்கிறது. உன் சிரிப்பில் சிரிக்கிறேன், உன் அழுகையில் அழுகிறேன். உன் பாடலில்தான் இன்னும் நான் உயிர் வாழ்கிறேன். யோக நிலையில் கூட உறங்கவிட மாட்டேன் உன்னை. உன் பாடலை நித்தமும் நித்தமும் ஒலித்து கொண்டேதான் இருப்பேன். நிலாவே வா, செல்லாதே வா. இன்னும் இன்னும் உன்னுடைய குரலில் என்னுடைய உயிர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் உயிர்ப்புள்ள நீ உயிருடன் மறுபடியும் வந்து பாடுவதற்கான அந்த நாளை எண்ணி நிலாவே வா என்று ஏங்கிக் கொண்டேதான் இருக்கிறேன். இது உனக்கு.